86 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட சமுதாய கூடத்தை திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட ஆட்சியர் இணைந்து குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தனர். தமிழ்நாடு முழுவதும் தாட்கோ மூலம் நிறைவேற்றப்பட்ட பல்வேறு திட்டங்களை காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து திருவாரூர் மாவட்டம் ஓடாச்சேரி பகுதியில் தாட்கோ சார்பில் 86 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட சமுதாய கூடத்தினை திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ இணைந்து குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். பின்னர் சமுதாய கூடத்தினை சுற்றி பார்த்த மாவட்ட ஆட்சியர் குறைந்த செலவில் தரமாக சமுதாய கூடம் கட்டப்பட்டுள்ளதாக கூறி பாராட்டினார். பின்னர் மானிய விலையில் தாட்கோ சார்பில் வாகனங்களை பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், திருவாரூர் ஒன்றிய பெருந்தலைவர் தேவா, ஊராட்சி மன்ற தலைவர் நெல்சன் மண்டேலா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும்.
சார்பில் பணிகள் நிறைவு பெற்று தயாராக உள்ள 4 புதிய திட்டங்களின் திறப்பு விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
ஒரு நிமிஷம்.
ஏங்க அப்படி வெளில நிக்க சொல்லுங்க?
இல்ல இல்ல, வர்றாங்க.
அண்ணன் இன்னைக்கு தாங்க 1.5 லட்சம் எடுத்திருக்காரு, நான் பார்த்தேன். யாரு?
அன்னைக்கு பார்த்துட்டேன்.
ஆ.
மாட்டோம் ஏன்னா இல்லை, அவங்க எடுக்கிறாங்க.